இன்னைக்கு இங்கே தாங்க மீன் பிடிக்க போகிறோம். புழுவை குத்தி குட்டி மீன் பிடிச்சி அந்த குட்டி மீனை விராமீன் தூண்டியில் போட்டு விராமீன் பிடிக்க போகிறோம். மாட்டிருக்கு பண்ண சிலேபி, ஆப்பிரிக்கன் சிலேபி, ஆப்பிரிக்கன் கேட் பீஸ்லாம் மாட்ட மாட்டுது, ஆப்பிரிக்கன் சிலேபி மாட்டுது நமக்கு. பிராமின் துண்டிக்கு ஏற்ற சிலேபி. இதை அப்படியே கொண்டு போய் பிராமின் துண்டியில் போட வேண்டியதான். பாருங்க, அவங்ககிட்ட சிலேபி மீன் இற மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ மீன் மேயுது. அதை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு விராமீன் வரும். இந்த அந்த பாருங்க ஓடுது பாருங்க மீன்லாம். அதில் ஒரு விராமீன் நமக்கு மாட்டினா நல்லாயிருக்கும். அந்த மூலையில் அடிக்குதுங்க பெரிய மீன். இந்த துண்டி நல்லா ஆக்டிவாக இருக்குது. இந்த துண்டியே இங்கே நான் போட போகிறேங்க. இந்த கருவைக்கில் போட போகிறேன். அதுக்குள்ள ஒரு தூண்டி போட்டாச்சு. இப்போ இந்த சைடு ஒரு தூண்டி போடுவோம். வச்சிருச்சுங்க விராமீன். பாருங்க, நரம்பு இருக்குது பாருங்க. நெட்டி மேலாப்பில் தான் இருக்குது. விட்டுருச்சா இல்லையே, உள்ளே இழுத்தோண்டு வச்சிருக்குங்க. ஐயோ ஐயோ, சரியான பெருசு விட்டுருச்சுங்க. சை, சரியான பெரிய மீனுங்க விட்டுட்டு போயிடுச்சு. கருவையில் ஒன்றை மாற்றி வச்சிருச்சு. மழை கடுமையான மழையாக வந்துருச்சுங்க. பாருங்க, மழை அடித்து ஊற்ற போது தண்ணி ரொம்பிரும். மழை கடுமையான மழை பெஞ்சுன்னா அந்த மேடெல்லாம் தண்ணி ஏறிடும். ஒரு மீன் தப்பிச்சிருச்சு கடிச்சிட்டு. மழை விட்டு பார்ப்போம். மழை லைட்டாக பெஞ்சிட்டு விட்டுச்சுன்னா மீன் எடுக்கலாம். இல்லாட்டி ஆற்றுல தண்ணி ஏறிடும். என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. மர தூண்டி போட்டு வச்சுட்டேன். அந்த தூண்டி எடுத்துட்டு மர தூண்டி போட்டிருக்கேன். மழை வந்துருச்சுங்க, சரியான மழையா. அவ்வளோதான், நனைஞ்சிட்டேன்.
மீனை பாருங்கள், கடுமையான மீன் கூட்டங்க. மழை விட்டுருச்சு. இப்போ தூண்டியை பார்க்க வந்திருக்கேன். பார்ப்போம் தூண்டியில் எதுவும் மீன் மாட்டியிருக்கான்னு. விராமீனுங்க அது குட்டி மீன் பிடிக்க. ஐயோ, மண்புழுவில் போட்டேன், விராமீன் கடிச்சிட்டு ஓடிடுச்சிங்க. இன்னும் கிடக்கிற மீன் பல வாட்டி கடிச்சிட்டு தப்பிச்சிருச்சு. இப்போ வந்து சில செல்லாப்பட்டு குட்டி, இவ்வளோ நேரம் சிலேப்பி குட்டி, சிலேப்பி கொஞ்சம் பெரிய சிலேப்பியாக போட்டனால தப்பிச்சிச்சு. இப்போ செல்லாப்பட்டை போடுவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போங்க. நல்லா பெரிய மீன். அது கட்டிக்கும் போது அந்த சவுண்டு கேட்கும் பாருங்க, டப்புன்னு சரியான மீன் மாட்ட சவுண்டு கட்டிச்சிங்க. பார்ப்போம் மாட்டுதா என்னன்னு. அடிச்சிருச்சிங்க விரா மீன். பாருங்க, முறை கலெக்ட் போகுது. எந்த சைடு இழுத்துட்டு போணுச்சுன்னு தெரில. மாட்டிருச்சா விட்டுருச்சான்னு தெரிலங்க. இருக்கு இருக்கு இருக்கு, சாப்பிடட்டும். அந்த பாருங்க, அடிச்சிருச்சு. மாட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இழுத்து பார்ப்போம். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டதுக்கு லாஸ்ட்டாக ஒரு மீனுங்க. ஐயோ, விட்டுட்டு போயிருச்சுங்க. மேலாக்கில் தாங்க வாயில தொத்திக்கிட்டு இருந்திருக்கு, விட்டுருச்சு மீன். பையன் இருக்கு, போயிட்டு வர்றதுக்குள்ளே விட்டுட்டு போயிடுச்சு. அடிச்சிருச்சு மீன், இந்த சைடே அடிச்சிருச்சுங்க. தூண்டியில் மீன் மாட்டலைங்க, அதனால இது நட்டுக்கா வலையை கட்டிட்டேன். எல்லாம் மூணு கண் வலை தான். சிலேப்பி மீன் தெரியுது, இதுக்குள்ளேயும் விரா மீன் தெரியுது. மாட்டுதான்னு பார்ப்போம். வலை வருது, மீன் கடிச்சிட்டு விட்டுருச்சுங்க விரா மீன். பாருங்க, உள்ள வரைக்கும் ஒரு வெள்ளை நட்டி இருக்கா, அந்த நெட்டி பாருங்க அடிக்குதுங்க மீன். மாட்டிருச்சா இல்லை விட்டுருச்சான்னு தெரில. பெரிய மீன் கடிச்சிக்கிட்டு இருந்துச்சு, இப்போ சின்னோண்டி மீன் குதிக்கிறதுங்க. விட்டுருச்சுங்க. வலையில் ஒரு விரா மீன் அடிச்சிருச்சுங்க. இருக்கா என்னன்னு தெரில. இங்கே லாஸ்ட்டில் அந்த பாருங்க கலங்கல் தண்ணி வருது. அடிச்சிட்டு ஓடிடுச்சா என்னன்னு தெரில. பாருங்க, நல்லா மீன் நிறையா மீன் நிற்கிது. இப்போ நம்ம போகிறதுலேயே ஓடிடும், மலைக்கு ஓடிடும் நடக்கிற மீனை. பார்ப்போம் ஓடுதா என்னன்னு. அந்த பாருங்க, அந்த பாருங்க, அந்த அந்த பாருங்க. விராமீனா இல்லை வேறு எதுமா என்னன்னு தெரிலங்க. கெண்டையாக கூட இருக்கலாம். ஐயோ, இந்த ஒரு இந்த ஒரு மீன் கடந்து ஓடுதுங்க.
பார்ப்போம் என்ன மீன் மாட்டிருக்குன்னு. விராக்கண்ணே தாங்க, சின்ன மீன். அச்சோ பெருசுங்க, ரெண்டு பாருங்க. சிலேப்பி ஒன்று, விராமீன் ஒன்று. ஆஸ்தா தூண்டில பிடிக்காம வலையில பிடிக்க வேண்டிய நிலைமையாயிருச்சுங்க. எப்படியே வலை கிடந்துச்சுன்னா மறுவாட்டியும் விராமீன் அடிக்க வாய்ப்பு இருக்குங்க. வந்து இந்த விராமீன் இந்த விராமீனை பார்த்து எடுத்துட்டு போவோம். இதுதான் குட்டி ஊதியில் போகுது. மாட்டின மீன் எல்லாத்தையும் இன்னைக்கு விட்டாச்சு, ஓடிடுச்சு. விராமீன் தூண்டிலே மீன் மாட்ட சும்மா விராமீன் தூண்டிலே மாட்ட வாய்ப்பு இருக்குது. மறுவாட்டி இந்த வலையிலையும் விராமீன் அடிக்கும். ஏன்னா ஏற்று தண்ணி தண்ணி ஏறிக்கிட்டு இருக்கனால மீன் பயங்கரமாக இந்த இடத்துல திரியுது. சிலேப்பி இங்கே பாருங்க, சிலேப்பி மாட்டிருச்சா? அவ்வளோ மீன் ஓடுதுங்க. அந்த சிலேப்பியில் வேட்டையாட வந்த விராமீன்களில் இது ஒன்று நமக்கு மாட்டிருச்சு. வழக்கம் போல் ஓடிட போதுங்க மீன். விராமீன் எடுக்க தெரியாமல் பல மீன் விட்டுருக்கேன். எடுக்க தெரியாமனு இல்லை, மீன் சாகாமல் எடுக்கணும்னு நினச்சி பல மீனை விட்டுட்டேன். பிடிக்க போது தண்ணி ஃபுல்லாக வேற இருக்குது. தூண்டில பாம்பு கடிச்சிக்கிட்டு இருக்குங்க. மாட்டிருச்சான்னு தெரியலையே. பாருங்க, விட்டுட்டு போயிருச்சுன்னு நினைக்கிறேன். நல்ல வேலை விட்டுருச்சு. விட்டுட்டு மறு தூண்டி அடிக்க வர்ற. ஏய் வச்சுங்க, விட்டுருச்சு. பிடிச்சி அந்த கண்ணை விட போகிறேங்க. சின்ன மீன் எப்படி கிடக்குது பார்த்தீங்களா, கண்ணங்கரேன்னு. அவ்வளோதான் ஓட்டாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு இருக்க பெல் சிம்பிளை கொடுத்தீங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.